இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம் கொடுக்குறோம் பெரிய மார் தட்டுறாங்க. ஆனால் இதை விட உயர்ந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தது இந்த 20 பாயிண்ட் ப்ரோக்ராம்ல உருவான திட்டங்கள். மகளிரை உள்ள கொண்டு வராங்க. 99ல ஒரு பெண்மணி விமானத்தை இயக்கி ஏர்ஃபோர்ஸ் வந்து அந்த இதில் வந்து அட்டாக்ல பார்ட்டிசிபேட் பண்ணி பங்கெடுத்தாங்க. இதுக்கான முதல் மரியாதையை கொடுத்தது பாஜக அரசு. இவங்க மார்க் தட்டுறதோட அவங்களுடைய லெவல் வேற லெவல்ல போறது பாருங்க. தேசியம் தெய்வீகங்கிற கொள்கையை கொண்ட பாஜக தேசியத்தை நினைத்து இந்த ப்ராமிஸ் கொடுத்தாங்க, இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க. அந்த அரியர்ஸ் எல்லாம் கூட 3 இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுத்து முடிச்சுட்டாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும். ஈவன் ஒரு விடோ இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட அந்த ஃபேமிலி பென்ஷன்ல இது வருது. இன்றைய பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னாக்க எதிர்கட்சிகள் எவ்வளவு பேசினா என் பேரை சொல்லலை உன் பேரை சொல்லலைன்னு சொல்றாங்களே தவிர, இராணுவத்துறைக்கு மத்திய அரசு இராணுவத்துறையை தவறாக கையாளுகிறது அப்படின்னு எங்கேயாவது பிரச்சாரம் parliment ல நீங்க நடக்குதா? அமளி நடக்குதா? இப்ப நீங்க பட்ஜெட்ல பார்த்தா ஆந்திரா கள்ளி கொடுத்துட்டாங்கிறாங்க, இங்க கிள்ளி கூட கொடுக்கலையேங்கிறாங்க. ஆந்திராவுடைய பட்ஜெட்ல ஒரு நெடுஞ்சாலை, அதாவது விசாகப்பட்டினத்திலிருந்து சென்னையை இணைக்கிற நெடுஞ்சாலை வருது. அந்த இடத்துல சென்னைங்கிற பேர் வருது. அந்த திட்டத்துல சென்னை வந்து tamilnaduக்கு பலன் இல்லையா?
IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் nalinisree அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி.
இப்போ வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தகவலை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் மேம். இந்த கார்கில் வார்னா என்ன? யார் வந்துட்டு முதலில் நடத்தியது மேம்?
இன்று கார்கில் திவஸ், கார்கில் தினம் என்று சொல்றது, அதாவது 25 வருடங்களுக்கு முன்பு லடாக்ங்கிற ஒரு ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இருக்கிற அமைந்திருக்கிற உயர்ந்த மலைப்பகுதி, அந்த இடத்துல வந்து பாகிஸ்தானியர்கள் ஊடுருவதாக திடீர்னு போர் ஏற்பட்டு, அதாவது 1999 மே மாதம் முதல் ஜூலை வரைக்கும் அவங்க எந்த அறிவிப்பு இல்லாமல் சிறு சிறுவாக ஊடுருவி பெரிய திடீர்னு ஒரு போர்க்களத்தை உருவாக்கி, அப்பொழுது நம்ம இந்திய வீரர்கள் ஒரு 524 பேருக்கு மேலே மடிந்தாங்க. அவங்க pakisthan தரப்புலேருந்து ஒரு 1000 பேர் மடிந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அந்த மாதிரி ஒரு நிலைமையை நம்ம திடீர்னு சந்திக்கக்கூடிய அளவில் நமது பாதுகாப்புத்துறை டெக்னாலஜி, அதாவது வளர்ச்சி, ஆயுதங்கள், அதாவது லேட்டஸ்ட் சைபர் டெக்னாலஜிங்கிறோமே அந்த மாதிரியான யுக்திகள்லாம் கையில் இல்லாதனால கணிக்க முடியலை. அது கோடை காலமாக இருந்தாலும் கோடை காலத்தில் அவங்களுக்கு ஊடுருவதற்கு வசதியாக இருந்தது. ஏன்னா பனி வந்து கரையும் போது வெளிச்சர்கள்லாம் வந்திருக்காங்க. அது வந்து அந்த சமயத்தில் இந்திய பிரதமராக இருந்தவர் மரியாதைக்குரிய மறைந்த திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள், அவர் காலத்தில் தான் நடந்தது. இப்போ இன்னைக்கு அதனுடைய தினத்தை வந்து மக்கள் வந்து அந்த வீரர்களுக்கெல்லாம் அஞ்சலி செலுத்துகிறாங்க. அந்த அஞ்சலி செலுத்துறது நம்மளும் வந்து இணைந்து அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய அஞ்சலியை செலுத்துகிறோம். முதல்ல தெரிஞ்சு என்னுடைய விஷயம் என்னன்னாக்கா, நான் முதல்ல இது இதில் வந்து இவ்வளவு ஈடுபாடாக பேசுறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, நானும் என் கணவரை ஒரு போரில் இழந்தவங்க, ஒரு பைலட்டாக. அப்போல்லாம் ஏர்ஃபோர்ஸ் பேர். இப்போ இருக்கிற மாதிரி மாறுதல்கள் கிடையாது. அந்த காலத்தில் வந்து தனித்தனியாக இயங்கியது. army, அதாவது தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை தனித்தனியாக இயங்கியது. அந்த மாதிரி விமானப்படையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஊதியங்கள் உயர்ந்த அளவிலும், அடுத்தது கடற்படை, அப்புறம் விமான தரைப்படை அப்படின்னு வந்திருந்தது. Army, navy and air force மூணு விதமாக. இப்போ அவங்களும் என்னுடைய போன்று, என் கணவரை போன்று நாட்டுக்கோசரம் தியாகம் செய்தவர்கள் தான் குறிப்பிடுறதுக்கு விரும்புகிறேன். அவர்களுக்கு என்னுடைய சகோதரர்கள் அனைவருக்கும் இன்றைக்கும் அவங்களெல்லாம் இழந்து வாழற அந்த குடும்ப தலைவிகளுக்கும் குழந்தைகளுக்கும் நம்மளுடைய பாசத்தையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம் முதல்ல. அடுத்தது நீங்கள் கார்கில் வார் தான் என்னன்னு கேட்டீங்க. நான் இப்போ சொன்ன மாதிரி அந்த கார்கில் பகுதியானது மிக உயரத்தில் இருக்குது. அதில் ஒரு 0.5140ங்கிற ஒரு பகுதி, அவங்கெல்லாம் ஒரு பகுதிக்கு பேர் வந்து செக்டார்னு பேர் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் நடந்ததாக வந்து பண்ணாங்க. அதை எதிர்கொள்ள முடியல. முக்கியமாக இதுக்கு காரணம் என்னன்னாக்கா, நமக்கு அப்பொழுது அமெரிக்கா வந்து நம்ம மேலே தடை, இராணுவ இதுக்கெல்லாம் தடை விதித்திருந்தது. அதாவது என்ன சொல்லுவாங்க, ஃபைனான்சியல் பேன்பாங்க, அது போட்டிருந்தது. அதனால நமக்கு இந்த சக்திகள் ஒரு தளவாடங்களோ வாங்குறதுக்காக அப்போ தான் இறக்குமதி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த மாதிரி நிலை இருந்தாலும் பண்ண முடியல. அந்த இடத்துல நமக்கு கை கொடுத்தது இஸ்ரேல். இஸ்ரேல் கை கொடுத்து அந்த சமயத்தில் உதவி செய்து இன்னைக்கு வந்து அவங்களெல்லாம் பாதுகாத்து நம்ம வெற்றி கொடியை நாட்டுவதற்கிறது. நம்மளுடைய படைகளை வந்து முன்னின்று தளபதிமாங்களே அந்த போரை நடத்தியது விக்ரம் சந்திராங்கிற ஒரு இராணுவ அதிகாரி, வீரர். அவர் இறந்த பிறகு அவருக்கு உயரிய விருதான பரமவீர் சக்கராங்கிறது கொடுக்கப்பட்டது. அப்புறம் ஒரு இளைஞர், அவர் விடாப்பிடியே என்னதான் உயிர் போனாலும் 16,000 அடி மேலே போய் நின்று அந்த கொடியை நிறுத்திய தீர்வுங்கிறத இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த கார்கில் வார்ங்கிறது, கார்கில் கான்ஃப்ளிக்ட் சொன்னாங்க. இப்போ கார்கில் வார்ங்கிறது அந்த 26ஆம் தேதி அன்னைக்கு முடிவடைகிறது, அந்த ஜூலை 26 1999. அதனுடைய ஞாபகார்த்தமாக 23ஆம் தேதி அன்னைக்கு அதெல்லாம் ஒரு வழி அந்த போரானது முடிவுக்கு வர தருவதற்குனா இது கார்கில் திவஸ், கார்கில் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. அனுசரிக்கிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம். அவங்களுக்கெல்லாம் நம்ம அந்த இடத்துல வெற்றி கண்டது பெரிய ஒரு challenge. It was a big challenge for time India. அந்த இந்தியாவுக்கு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேலஞ்சாக இருந்தது. அதனால் அது பெரிய வெற்றியை வந்து நம்ம கொண்டாடுவது மட்டும் இல்லாமல் அந்த வீரர்களுக்கு நம்மளோட சர்தாஞ்சலி செய்கிறோம். அதுதான் கார்கில் திவஸ் இன்னைக்கு நடக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நம்ம அதனுடைய ஒரு பின்ன அந்த மஞ்சளி செலுத்தும் ஒரு நிகழ்வாக மாண்புமிகு பாரத பிரதமர் இன்னைக்கு அந்த கார்கிலோட 0.5140லேயே போய் அங்கே இருக்கிற மறைந்த வீரர்களுக்கு சர்தாஞ்சலி பண்ணாங்க, மலராஞ்சலி பண்ணாங்க. அதில் சில விஷயங்கள்லாம் பேசினார். அங்கே பார்த்தீங்கன்னா இது நடந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே ஒரு பிரிகேடியர் லெவலில் ஒரு அதிகாரியை போட்டு சில போர் வீரர்கள் இருக்கிற மாதிரி கட்டடம் கட்டி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கொடியேற்றப்பட்டது. இந்த மாதிரி நிகழ்வு வந்தது. அப்பொழுது சில விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டு பேசினார். அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். இதுதான் வந்து கார்கில் திவஸ்ங்கிறது, இதுதான் கார்கில் வாருங்கிறது.
ஓகே. இந்த கார்கில் வார் மூலியமா என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு மேம் நாட்டுல?
ரொம்ப நல்ல கேள்வி சகோதரரே.
இந்த கார்கில் வார் தான் நம்ம இந்தியாவினுடைய கண்ணை திறந்தது. நம்ம எந்த அளவுக்கு வெளிநாடுகளோட பின்தங்கி இருக்கிறோம் இராணுவத்துறையில, எதிரிகளை எதிர்கொள்வதற்கு தகுந்த ஆதாரங்களோ சக்திகளோ ஆயுதங்களோ இல்லாத ஒரு நிலையில இன்னொரு நாட்டை வந்து நம்ம கை இந்த நிலைமைக்கு இருந்தோங்கிறது கண் திறப்பு கொடுத்தது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இது ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு நினைத்த போது ஆட்சி மாற்றங்கள் வந்தது. அது காங்கிரஸ் அவங்களாம் இருந்தாங்க. அப்பயும் அவங்க வந்து மெத்தன போக்கை தான் கண்டுபிடிச்சாங்க, கடைபிடிச்சாங்க. இதில் முக்கியமாக நான் சொல்ல விரும்புறது என்ன, நம்ம வந்து பின்னோக்கி பார்க்கணும். இந்தியா 1947 அதற்கு முன்பும் 1947 சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பும் இராணுவத்துறையெல்லாம் எப்படி இருந்தது, இந்தியாவோட நிலைமை எப்படி இருந்தது பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா புத்தர், நம்ம காந்தி அவர்கள், இவங்கெல்லாம் என்ன பார்த்தா அஹிம்சாங்கிற ஒரு மன்னிப்போம், ஃபர்கிவ்னஸ், மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்கில் இருந்ததுனால தான் அக்கம் பக்கத்தில் இருக்கிற pakisthan, சீனா போன்றவர்களுக்கெல்லாம் வசதியாக இருந்து நம்மளை வந்து தாக்குதலுக்கான எளிதாக அமைஞ்சது. அதனுடைய வெளிப்பாடை பார்த்துருப்பீங்க, பாம்பேயில் டெரரிஸ்ட் அட்டாக். அப்போ திடீர்னு பூந்து அந்த குஜராத் கோஸ்ட் வழியாக உள்ளே வந்து மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்மளுடைய பாதுகாப்புங்கிறது, செக்யூரிட்டிங்கிறது கேள்விக்குறியாச்சு. இதற்கு காரணம் மெத்தன போக்கு. அதாவது நான் இப்போ சொன்னேன், அகிம்சாவாதியாக இருக்கணும், அரவணைச்சு போகணும், அந்த மாதிரி இருந்ததுனால தான் அந்த இது வந்து இப்போ மாற்றப்பட்டு இருக்கிறது. அதாவது 2014 மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு அந்த பாதுகாப்புத்துறையே மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது, அந்த மினிஸ்ட்ரியே மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது, அமைச்சரகமே. எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து நரேந்திர மோடி அவர்கள் என்ன செய்யறாருனாக்க, பாரத பிரதமர் சிவிலைசேஷன், நம்மளுடைய நாகரீகம் எப்பொழுதுமே 1947 தான் இந்தியா பிறக்கவில்லை. 1947க்கு முன்னாடியே இந்தியா பிறந்து விட்டது. அந்த இந்தியா பிறந்த இடத்துல பல மதத்தை சில அலெக்சாண்டர், அப்புறம் இஸ்லாமியர்கள் படையெடுப்பு, பிருத்திவிராஜ் வந்து அவரை கோரியை வந்து எத்தனை தடவை போர் தொடுத்தார். ஆனால் பிருத்திவிராஜ் பல தடவை அவரை வென்றார், இந்திய இந்து அமைச்சர் ராஜாவாக இருந்து. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவர் சமாதான போக்கை பிடிச்சதுனால அந்த முகமது கோரிங்கிற ஒரு இஸ்லாமியர்கள் வந்து அவரை வென்றுட்டாங்க. இப்படியாக சமாதான போக்குங்கிறதும் ஒரு மன்னிப்போங்கிற மெத்தன போக்கு எடுக்கிறச்சு தான் இந்தியா பின்தங்கி போச்சு. பல படையெடுப்புகள், நம்மளுடைய நாகரீகம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது, சிவிலைசேஷன் கம்ப்ளீட்டாக போச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிவிலைசேஷன் ஒட்டிய பாதுகாப்பு, செக்யூரிட்டி, அதாவது செக்யூரிட்டி ஆஃப் the கண்ட்ரிம்பாங்க, நாட்டினுடைய பாதுகாப்பு நம்மளுடைய நாகரிகத்தை தொட்டு அமையணுங்கிறதுல தான் கவனம் செலுத்தி பலவேறு மாறுதல்கள் கொண்டு வரப்பட்டது. அப்படி பார்த்தா கேல்கர் கமிட்டின்னு ஒரு கமிட்டி அமைச்சாங்க. 2020 திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சராக வராரு. அவர் வந்த பிறகு அந்த ஆலோசனை நடத்தி மாண்புமிகு பாரத பிரதமருடைய வழிகாட்டுதலின்படி 20 அம்சங்கள் கொண்ட ஒரு கமிட்டி அமைச்சு அதில் டிசைட் பண்ணுறாங்க, இப்படி மாற்றுவோம்னு சொல்லிட்டு. என்னன்னாக்க, மாண்புமிகு பாரத பிரதமருடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குன்னாக்க, நீங்கள் நான் இப்போ குறிப்பிட்டது மாதிரி அதற்கு முன்பு எப்படின்னாக்க Defence, military and air force, இந்த தரைப்படை, கப்பல் படை, விமானப்படைகள் தனித்தனியாக இயங்கிச்சு. அதுக்கு ஒரு தளபதி, ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இல்லாத மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு போர்வை இருந்துச்சு. அதை பற்றி இந்த பின்காலத்து காங்கிரஸோ அந்த இதுவோ அமைப்பில். அதனால் அங்கு கொடுக்கப்படுகிற சீருடைகள், ஊழியங்கள், ஊதியம், அப்புறம் அதுக்கு சலுகைகள் இப்படியா மாறுபட்டே வந்துட்டு இருந்தது. ஸோ ஒரு விதமான அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். நாங்கள் தான் வந்து ஜாஸ்தி, நாங்கள் இப்போ ஏர் ஸ்ட்ரைக்கில் ஒரே நிமிஷத்தில் அழிச்சிடுறோம், நீங்கள் ஊர்ந்து வரீங்க பீரங்கிலாம் அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக அப்படியே களைஞ்சிட்டு ஒரே மாதிரி இருக்கணும், ஜாயிண்ட்னஸ், அதாவது இணைஞ்சு வேலை நடக்கணும். அப்போ தான் நாட்டினுடைய செக்யூரிட்டிங்கிறது, பாதுகாப்புங்கிறது உறுதிப்படுத்தப்படுங்கிறது ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிரின்சிபலாக வச்சார். அது ஒரு கோட்பாடாக வச்சார், ஒரு தத்துவமாக வச்சார். அந்த தத்துவத்தின்படி தான் இன்னைக்கு அது மாற்றி அமைக்கப்பட்டு 20 பாயிண்ட் படி வருது. அதில் ஃபர்ஸ்ட் என்ன ஆகுதுன்னா, 3 துறைகளும் இணைக்கப்பட்டது. கடல் தரைப்படை, கடற்படை, விமானப்படை 3 இணைச்சு மூணுத்துக்கும் ஒரே ஒரு தலைவராக கொண்டு வந்தாங்க. அதான் வந்து சீஃப் ஆஃப் army ஸ்டாஃப்னு கொண்டு வந்தாங்க. யார்? அதாவது வந்து நிர்வாக மாற்றம். அது யார் வந்து நமது ஊட்டியில் இணைந்த மாபெரும் வீரர் திரு பிபின் ராவத் தான் முதல்ல அந்த பதவியை எடுத்தார். அவர் கீழே தான் அதில் வந்து 170 சிவிலியன் போஸ்ட்டுகள் கொண்டு வரப்பட்டது. அதுலேயும் சிவிலியனை உள்ளே கொண்டு வராங்க. நல்லா கவனிங்க, ஆர்மியில் இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னாக்க சிவிலியன் போஸ்ட்டுங்கிறதே வராது. ஆனால் சிவிலியன் போஸ்ட்டுங்கிறது உள்ளே கொண்டு வராங்க அந்த நிர்வாக அமைப்பில். அதே மாதிரி இவங்க வராங்க, ஆர்மிக்காரங்க வராங்க, அதுக்கப்புறமா வந்து ஆஃபீஸர்ஸ் வராங்க. இவங்கெல்லாம் வச்சு பெண்களை முதல்ல உள்ளே கொண்டு வராங்க. முக்கியத்துவம் மகளிருக்கு. இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம் கொடுக்குறோம் பெரிய மார்த்தட்டுறாங்க. ஆனால் இதை விட உயர்ந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தது இந்த 20 பாயிண்ட் ப்ரோக்ராமில் உருவான திட்டங்கள் மகளிரை உள்ளே கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்க அந்த மகளிர் கார்கில் வாரை பற்றி. அந்த கார்கில் வாரிலையும் இந்த மகளிரை வந்து ஓரளவுக்கு இல்லாத போது நமது மறைந்த மாண்புமிகு பிரதமர் அவர்கள் திரு வாஜ்பாய் அவர்கள் அந்த ஒரு பெண்மணியை வந்து விமானத்தை இயக்க வச்சாங்க. அந்த அம்மா பேர் குர்பானியும் சொல்ல வருது, ஆனால் மறந்து, சாரி ஃபார் that. ஒரு பெண்மணி வந்து இயக்கினாங்க. அவங்க 1996 சேர்ந்தாலும் 99 ஒரு பெண்மணி விமானத்தை இயக்கி ஏர்ஃபோர்ஸ் வந்து அந்த இதில் வந்து அட்டாக்ல பார்ட்டிசிபேட் பண்ணி பங்கெடுத்தாங்க. இதுக்கான முதல் மரியாதையை கொடுத்தது பாஜக அரசு. இவங்க மாறுதட்டுறதோட அவங்களுடைய லெவல் வேற லெவலில் போகிறது பாருங்க. ஆச்சா, நான் இப்போ சொன்ன 28 முதல்ல 3 இணைக்கப்பட்டது. அதை தவிர எப்படி வந்து இராணுவ தளவாடங்கள் வாங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல வெளிப்படைத்தன்மை இருக்கணுங்கிறதுல உறுதியாக இருந்தது. அதனால வெளிப்படைத்தன்மை இருக்கும்படியான கமிட்டிகள் அமைக்கப்பட்டது. அது ஒன்று. அதே மாதிரி ரெண்டாவது சொஃபஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ், உயர்தர தளவாடங்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பில் வந்தாங்க. ஏன் நம்ம வந்து இவ்வளவு இறக்குமதி செய்வதனால, இறக்குமதி செய்து அதில் வர பட்ஜெட் லெவல் ஜாஸ்தியாக போகிறதுனால, இன்னும் நம்பகத்தன்மையில் கேள்விக்குறியாக இருக்கிறதுனால நம்மளே ஆத்ம நிர்பர் பாரத், சுய பரிசோதனை செய்கிற மாதிரி சுய பாரதம்ங்கிற மாதிரி நம்மளே சுய தயாரிக்கலாம் அப்படி முடிவுக்கு வந்து தான் இப்போ பெல் எலக்ட்ரானிக்ஸ்லாம் இருக்க பெங்களூர்ல அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரச்ச அங்கேயே வந்து நீர்மூழ்கி கப்பல் கூட இன்றைக்கி நம்ம தயாரிச்சிருக்கோம். நீர்மூழ்கி அப்புறம் ஹை லெவல் ராக்கெட்டு லான்ச்சஸ், அதுக்கப்புறம் இப்போ பல ட்ரானே போகுது. சைபர் செக்யூரிட்டிங்கிறத கொண்டு வந்தாங்க. சைபர் செக்யூரிட்டிங்கிறதெல்லாம் முன்ன இல்லை, அதெல்லாம் வெளியில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் வேலை போயிட்டே இருக்காங்க. ஆனால் பின்னோக்கி நிற்குது அந்த காலத்தில் இந்தியா. அப்போதான் கண் விழிப்பு வந்ததுனால உடனே பாஜக அரசு அமைத்த உடனே ஒரு முடிவு எடுத்து இவ்வளவு மாற்றங்கள் வருது. அடுத்தது எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வராங்க, டிஜிட்டலாக கொண்டு வராங்க. இப்போ கனெக்டிங் நான் இப்போ சொன்ன குறிப்பிட்ட போது என் கணவர் இருந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரேடாரில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எங்கே பாயிண்ட் எங்கே அடிக்கணுங்கிறது ரேடாராக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு. ஆனால் ஈஸி லொக்கேஷன் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, துல்லியமாக கணிக்கிறாங்க இந்த இடத்துல இந்த இடத்துல நடக்கிறது. அப்படி நடந்த போது தான் நீங்கள் பார்த்தபோது நம்ம தாம்பரத்தை சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரி எங்கள் pakisthan மாதிரி எப்படி மீட்டு கொண்டு வரப்பட்டார், அது நடந்தது. நான் இப்போ சொன்ன மாதிரி சிவிலைசேஷனும் மெத்தன போக்கு இல்லாமல் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்தியாவில் வந்து போர்கள் குறைந்து விட்டது. போர்கள் குறைந்தது மட்டும் இல்லாமல் இராணுவத்துறையும், அதாவது இராணுவத்துறைன்னு சொல்லாமல் பாதுகாப்புத்துறையாக மாறினதுனால இன்னைக்கு இந்த ஜம்மு காஷ்மீர் லெவல்லலாம் பார்த்தா பார்டர் ஸ்டேட்லலாம் பார்த்தா அமைதி நிலவுகிறது. பார்த்தீங்களா, ஊரி அட்டாக் கொண்டு வந்தார் யாரு? மாண்புமிகு பாரத பிரதமர். அந்த அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல், நம்ம ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறோம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்தது. ஸோ இந்தியா இந்த அளவுக்கு நம்மளை அடிக்கக்கூடிய திறமையில இருக்கிறதுனால நம்ம அடக்கி வாசிக்கணும், அந்த அளவுக்கு மைண்ட் செட்டு கொண்டு வந்துருச்சு அண்டை நாடுகளான சீனாவும் பாகிஸ்தானும். அதனால தான் இன்னைக்கு நான் இப்போ சொன்ன மாதிரி தளவாடங்களை இறக்குமதி பண்ணுவது கிடையாது, நம்ம ஏற்றுமதி பண்ணுற நிலைமை. அதுக்கப்புறம் ரெண்டாவது சென்சார், சைபர் செக்யூரிட்டி அது வந்திருக்கு. மூணாவது சஃபஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ், உயர்தர வெப்பன்கள் நம்மகிட்டயே இருக்கு, நம்மளே தயாரிக்கிறோம், நம்மளும் ஏற்றுமதி செய்கிறோம். அதுதான் இன்னைக்கு பாரத பிரதமர் கார்கில் திவஸ் அன்னைக்கு இந்த தராஸ், அந்த தராஸ்ங்கிற இடத்துல தான் நம்ம கொடி நடப்பட்ட 5140 பாயிண்ட் அந்த இடம் பேர், இந்த லடாக்குங்கிற ஒரு இருக்கிற கார்கில் பகுதியில். அதுதான் இன்னைக்கு அவர் குறிப்பிடுறாரு. இந்த மாதிரியான இராணுவம். அதுவும் தவிர டிஜிட்டல் மயமாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சில சலுகைகள்லாம் அளிக்கப்படுகிறது. அந்த சலுகைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேன்டீனில் வந்து அவங்களுக்கு இது ப்ரொவிஷன் வாங்கலாம், மளிகை சாமான்கள் அதெல்லாம் வந்து வாங்க முடியும். அப்புறம் காரு இந்த மாதிரிலாம் தனியாகவே இருக்குது, தனி கேன்டீன் இருக்குது. இப்போ அந்த கேன்டீன் வந்து இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா மெட்ராஸில் வந்து நம்ம செக்ரட்டரியேட் பின்னாடி இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் அப்படி பண்ண வேணாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற மாதிரியே ஆன்லைனில் வாங்க முடியும். அது மாதிரி மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சைனிக் ஸ்கூல்ஸ் சைனீஸ் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து நம்பரை அதிகப்படுத்தி அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கான ட்ரைனிங், ஃபார் இன்ஃபர்மேஷன், இப்போ உங்களுக்கு தகவலுக்கு என்சிசியில் இருக்காங்க இல்லையா, என்சிசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000, சுமார் 2000க்கு மேலே தனி விதமான ஸ்கில் அவங்கள தனியாக ஏற்படுத்தி அவங்கள வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான தயார் நிலை உருவாக்குற அளவுக்கு என்சிசி கேடர்லேயே உங்களுக்கு மிலிட்ரி ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி மாற்றங்கள் இருக்குது. அப்படியாக 20 மாற்றங்கள், 20 பாயிண்ட் கொண்டு வந்தாங்க. முக்கியமாக சொல்ல வேண்டியது, நீங்கள் இப்போ ஒரு பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க, திரு அஜித் தோவல் கேள்விப்பட்டிருப்பீங்க, பட்டிருக்கீங்களா?
ம். ம்.
National security adviser. அந்த மாதிரி போஸ்ட் இது வரைக்கும் கிடையவே கிடையாது. அந்த ஒரு துறை அவர் அந்த பதவியை கொண்டாச்சு. நாட்டினுடைய செக்யூரிட்டியை எந்த அளவுக்கு அவங்க கண்காணிக்கிறாங்க, எல்லாரும் தெற்கு பக்கமாகட்டும், மேற்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டம், நார்த் பக்கமாகட்டும், ஒரு நிமிஷத்தை துல்லியமாக அவங்களுக்கு ரிப்போர்ட் வருது. அதான் ராக்கு ஈக்குவலாக, அதான் ரா வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு மேலேயும் இந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசருங்கிறவர் அந்த பதவி இருக்குது.
ம்.
அதனுடைய கோஆர்டினேஷன் தான் இந்த ஜாயிண்ட்னஸ் சொல்கிறாங்க இல்லையா, ஒருமித்து இந்த 3 துறையும் இந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசருங்கிற இதுவும் சேர்ந்து இணைஞ்சு இங்கே வேலை பண்ணுறதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு போர்கள்லாம் குறைந்து அமைதி நிலவுது அக்கம் பக்கத்தில், அண்டை நாடுகள் பக்கம்.
Okay ma'am. One rank one pension சொல்லிட்டு பேசப்பட்டு வருகிறது. என்ன மேம் அது?
நல்ல கேள்வி.
ம்.
இது வந்து இராணுவ வீரர்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்த பசங்களையோ வீரர்களையோ, அதாவது எக்ஸ் சர்வீஸ் பண்ணுவாங்க, அவங்களாவே இது ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க கை காலெலாம் போச்சுன்னா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்க போரில்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் போய் கேட்டிங்கன்னா ரொம்ப புலம்புவாங்க. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, குறிப்பிட்டு தரைப்படை, கடற்படை, ஏர்ஃபோர்ஸ், இதுலெல்லாம் ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்ததுன்னு.
ம். விமானப்படை. ம்.
அதெல்லாம் வந்து 2014 தேர்தல் அறிக்கையில் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார், உங்களுடைய ரொம்ப நாளாக இருக்கிற இந்த ஒரு கோரிக்கை, இந்த மாதிரி என் வேற்றுமுகமாக இருக்குது, எங்களுக்கு ஒருமித்தமாக வரலை அப்படி ரொம்ப கவலையில் இருக்கீங்க, அதை நான் தீர்த்து வைக்கிறேன், என்னுடைய ப்ராமிஸ்னு கொடுத்தாரு.
ம்.
அந்த ப்ராமிஸை கரெக்டாக அவர் 2014 மே மாதம் வந்து பதவி ஏற்கிறார். பதவி ஏற்ற உடனே அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. வந்துட்டு அதனுடைய இதெல்லாம் இருக்குது, எப்படி எப்படி பண்ணலாங்கிறதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சு அடுத்த ஜூலை மாதம் இதுலேயே வந்து அதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
எப்படின்னா ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன்னா இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க, army லையும் லெஃப்டினன்ட் கர்னல் இருப்பாங்க, அதே லெவலில் ஒரு போஸ்ட் இருக்குது, கடற்படையில், ஏர்ஃபோர்ஸ்லையும் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா வித விதமாக சேலரி வரும். அப்படி ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜும் வேறு மாதிரி வரும். அப்படிலாம் இல்லை, ஒரே மாதிரி பென்ஷன், ஒரே மாதிரி ரேங்க், ஒரே அளவு தான் கணக்கு போடப்படும், உங்கள் சம்பளம் ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன். இதனால் 25 லட்சம், சுமார் 25 லட்சம் போர் வீரர்களுடைய குடும்பங்கள், அதாவது இறந்து போன ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்களாகட்டும், ரிட்டையர்மெண்ட் வாங்குற பென்ஷன் வாங்குறவங்களாகட்டும், எல்லாருக்கும் இது பெரும் அளவில் கை கொடுத்துருக்கு.
ம்.
இதை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு யூபிஏ கவர்மெண்ட்ல 1947 விடுதலை அடைஞ்ச பிறகும் ஆங்கிலேயருடைய மூடான காம்ப்ரமைஸ் ஃபார்முலாவே இருந்த காங்கிரஸ் நாட்டிற்கு உழைக்கும் மக்களை பற்றி கொஞ்சம் கூட கவலையும் படலை, அவங்களுக்கு நன்மை செய்யணும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு தேசியம் தெய்வீகங்கிற கொள்கையை கொண்ட பாஜக தேசியத்தை நினைத்து இந்த ப்ராமிஸ் கொடுத்தாங்க, இன்னைக்கு நிறைவேற்றியிருக்காங்க.
ம்.
அந்த அரியர்ஸ் எல்லாம் கூட 3 இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுத்து முடிச்சுட்டாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும். ஈவன் ஒரு விடோ இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட அந்த ஃபேமிலி பென்ஷன்ல இது வருது. ஆனால் ஒரே ஒரு திருத்தம் என்னன்னாக்கா, வாலண்டியராக இல்லைங்க நான் விட்டுட்டு போகிறேங்க அப்படின்னு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கீம் வந்து பொருந்தாது.
ம்.
மற்றபடி எல்லாருக்கும் பொருந்தும். இது பெரும் மாற்றம். இது பெரிய வரவேற்பை வந்து அந்த இராணுவத்துறையில் இருக்கிறவங்க வந்து வரவேற்கிறாங்க. இப்போ ஆஃபீஸர் லெவல்லேருந்து சிப்பாய் லெவல் வரைக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இதுதான் மாற்றம் கொண்டு வந்தது நரேந்திர மோடியின் அரசு. இதை வந்து மறுக்குமா அந்த இது யாராவது இதை பற்றி பேசினாங்களா பார்த்தீங்களா?
ம்.
அதை மாற்றி மடை மாற்றம் செஞ்சாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டே இன்னைக்கு அத்தாட்சி கொடுத்துருக்கு, வரவேற்றிருக்கு உச்ச நீதிமன்றமே. நல்ல விஷயம். அது அரியர்ஸை உடனே கிளியர் பண்ணுங்க சொல்லியிருக்கு. அது வந்து இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான விளக்கம்.
Okay ma'am. இப்ப இந்த பட்ஜெட் தாக்கல் வந்துட்டு தமிழகத்துல வந்து ஒரு அவமதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வந்துட்டு விமர்சனம் பண்றாங்க. இது சார்பா திமுக வந்துட்டு ஆர்ப்பாட்டம்லாம் நடைபெறுதா இருக்கு. எப்படி பாக்குறீங்க மேம்?
நல்ல கேள்விங்கம்மா.
ம்.
திமுக ஆர்ப்பாட்டம் 1ஆம் தேதி அன்னைக்கு அந்தந்த மத்திய அரசினுடைய அலுவலகங்களுக்கு முன்னாடி நடத்த போதும்.
ம்.
என்ன ஒரு கேலி கூத்தா இருக்கு பாருங்க. இப்போ பட்ஜெட்டுங்கிறது 2 மாநிலத்துக்கு ஏதாவது பட்ஜெட் போட முடியுமா?
ம்.
அது மத்திய அரசின் பட்ஜெட்டு. மத்திய அரசு எல்லா மாநிலங்களையும் சூப்பர்வைஸ் பண்ணுது. ஸோ எல்லா மாநிலத்துக்கான தேவைகள் தான் அதில் வரும். அதில் ஒவ்வொரு இடத்தையும் கூப்பிட்டு tamilnadu இங்கே வா, இது எடுத்துக்க, கேரளா இது வா, நீங்கள் எடுத்துக்க அப்படின்லாம் கூப்பிடாது. இது என்ன வந்து ஏழை டிக்கெட்டாக போடுற வாங்க வாங்க கூப்பிடுறதுக்கு அதுலேயும் இருக்குது.
ம்.
அதை பட்ஜெட்டை பிரித்து பார்த்தீங்கன்னா துறை வாரியாக தான் போடுவாங்க. துறை வாரியாக நான் இப்போ சொன்ன மாதிரி வந்து விவசாயத்துறை, பாதுகாப்புத்துறை அப்படி வருஷ வரிசையாக வரும். இப்போ பாதுகாப்புத்துறையை நான் சொல்கிறேன். நம்ம ஏன்னா கார்கில் திவசம் அன்னைக்கு அதை சொல்ல வேண்டியது முக்கியத்துவம்.
ம்.
6.25 லேக்ஸ்க்கு மேலே அவ்வளோ லட்சம் கோடி வந்து பாதுகாப்புத்துறைக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வேணால் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூபிஏ கவர்மெண்ட் எல்லாம் பெரும் அளவில், அதாவது இந்த pakisthan பிரிஞ்ச pakisthan துண்டு இருக்கு இல்லையா, அதுக்கான பிடிக்கணுங்கிறது ஹெவியாக வந்து அவங்க வந்து மிலிட்ரி எக்ஸ்பெண்டிச்சரில் கொண்டு வந்தாங்க.
ம்.
அந்த மிலிட்ரி இதுக்கோசரம் அதை வந்து இப்போ வந்து குறைக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னாக்கா அங்கே அமைதி நிலவுது. அது ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணது வந்து இராணுவத்திலையும் பெருவாரியாக அந்த ஆர்டிகல் 370 அங்கே வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இராணுவம் மிகவும் அந்த 3 படையும் வந்து மிகவும் பணியாற்றியது. அங்கே அமைதியை கொண்டு வரதுக்கு மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்த்து அதை புரிய வைக்கணுங்கிறத அது பெரும் வரவேற்பை பெற்றதுனால இன்னைக்கு அங்கே அமைதி நிலவுனால போர்களுக்கான செலவு பட்ஜெட்டில் குறைஞ்சிருக்கு.
ம். ம்.
அதில் வந்து மேக்சிமமாக வந்து யூபிஏ கவர்மெண்ட் இருந்த போது பல வாரியாக இப்பெல்லாம் சௌஹான்கிறவெல்லாம் இருந்தார். அப்போல்லாம் அதிக அளவில் அந்த ஒரு பிட்டு காங் அந்த காஷ்மீரை பாதுகாக்கணுங்கிறதுக்கோசரம் டிஃபென்ஸுக்கு செலவழிக்கிறத நாட்டுக்கு விட்டாங்கிற பேரு இருந்தது.
ம்.
அப்போ சொன்னாங்க, இவங்க செய்கிற முயற்சியெல்லாம் பனி இருக்கிற இடத்துல புல்லு விளையாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அக்ரிகல்ச்சர் நடக்குது லடாக், இன்னைக்கு அமைதி திரும்புது.
ம்.
அங்கே யூனியன் பிரதேசம் மாற்றப்பட்டிருக்கு.
ம்.
பெருவாரியாக அந்த இடத்துல முஸ்லீம்கள் இருந்தாலும் பௌத்தர்கள் இருந்தாலும் இங்கே அமைதி நிலவுது.
ம்.
அதனால நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த பட்ஜெட்டை பற்றி கேட்டீங்க. அப்போ வந்து இந்த திமுக வந்து இவ்வளோ பேசுகிறாங்களே, என் பேர் tamilnadu இல்லைன்னு, tamilnaduல இருக்கிற இராணுவ வீரர்களுக்கும் விதவைகளுக்கும் tamilnadu அரசு என்ன சலுகை தன்னுடைய பட்ஜெட்ல சொல்லியிருக்கு, மாவட்ட ரீதியாக சொல்லியிருக்கா? ஏன்னா தேனி போன்ற மாவட்டங்கள்ல நிறைய பேர் வந்து ராமநாதபுரம் அந்த சைட்ல சவுத்ல எல்லாம் பார்த்தா நிறைய பேர் வந்து டிஃபென்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த திரை வாரியாக கூட்டு மாவட்டத்தை செஞ்சோம் சொல்லி எங்கேயாவது இதனுடைய முதலமைச்சர் பேசியிருக்காரா? சகோதரா சொல்ல முடியுமா நீங்க?
ம்ஹ்ம். இல்ல.
இல்லை இல்லை.
ம்ஹ்ம்.
அதனால தான் நான் சொல்றேன். ஆனால் இன்றைய பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னாக்க எதிர்கட்சிகள் எவ்வளவு பேசினா என் பேரை சொல்லலை உன் பேரை சொல்லலைன்னு சொல்றாங்களே தவிர, இராணுவத்துறைக்கு மத்திய அரசு இராணுவத்துறையை தவறாக கையாளுகிறது அப்படின்னு எங்கேயாவது பிரச்சாரம் parliamentல நீங்க நடக்குதா?
இல்ல.
அமளி நடக்குதா?
ம்ஹ்ம்.
ஒரு நாட்டினுடைய செக்யூரிட்டி தான் முக்கியம், நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம். அந்த பாதுகாப்பு குறித்து எந்த இடத்திலாவது எதிர்கட்சிகள் எதிர்கோஷம் இடுகிறதா? இல்லை. காரணம், அந்த அளவுக்கு முக்கியமா பார்த்தீங்கன்னா tamilnadu வந்து நீங்க மத்திய அரசினுடைய அலுவலகங்களை போறதுக்கு முன்னாடி உங்களை வந்து எந்த நிமிஷம் வேணா சைனா வந்து தனுஷ்கோடியிலேருந்து அட்டாக் பண்றதா முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி அடிக்கடி தமிழக பாஜக மாநில தலைவர் கூட அடிக்கடி சிலோன் போயிட்டு வர. எதுக்கு? அங்க இருக்கிற சைனாவுடைய இராணுவ கப்பலானது நம்மளை உளவு பார்க்கிறது. அதை கண்ட்ரோல் பண்ணி அங்க இருக்கிற அந்த இலங்கை அரசோட அடிக்கடி பேச்சு நடத்தணும், அங்க இருக்கிற தமிழர்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கு, இங்கேயும் பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி அஜித் தோவல் நான் சொன்னேன், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அவர் மூலமாக சென்று அடிக்கடி பார்க்குறாங்க. இதுக்கு நீங்க நன்றி தெரிவிச்சு மத்திய அரசு அலுவலகம் முன்னாடி போகக்கூடாதா? நாட்டினுடைய நம்மளுடைய உயிரை பாதுகாக்கிறாங்களே, அது தெரியலையா? இந்த பட்ஜெட்டை எப்படி குறை சொல்றாங்க? என்னத்துல குறைஞ்சது? இப்ப எடுத்துப்பா, tamilnadu பேர் இல்லைன்னு சொல்றாங்க. நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன் தம்பி, இப்ப சென்னைங்கிறது எங்க இருக்கு?
தமிழகத்துல தான் இருக்கு.
தமிழகத்துல தான் இருக்கு.
ம்.
தமிழகத்தினுடைய தலைநகரமா இருக்கு, கரெக்டா?
தலைநகரம். ம்.
இப்ப நீங்க பட்ஜெட்ல பார்த்தா ஆந்திரா கள்ளி கொடுத்துட்டாங்கிறாங்க, இங்க கிள்ளி கூட கொடுக்கலையேங்கிறாங்க.
ம்.
ஆந்திராவுடைய பட்ஜெட்டில் ஒரு நெடுஞ்சாலை, அதாவது விசாகப்பட்டினத்திலிருந்து சென்னையை இணைக்கிற நெடுஞ்சாலை வருது.
ம்.
அந்த இடத்துல சென்னைங்கிற பேர் வருது. அந்த திட்டத்துல சென்னை வந்து tamilnaduக்கு பலன் இல்லையா? பலன் இருக்கா இல்லையா? அப்ப சென்னை எங்க இருக்கு? அந்த சென்னையில தானே முதலமைச்சர் இருக்காரு, நான் இருக்கேன், நீங்க இருக்கீங்க, எல்லாருக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது ஏன் பொய் சொல்றாங்க?
ம்.
இப்படியாக மடைமாற்றம் செய்கிறாங்க, கிடையவே கிடையாது. இன்னொரு விஷயம், நீங்க இப்ப சென்னைக்கு வந்து எவ்வளவு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு பஞ்சாயத்துகளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க பார்த்தா? இப்போ நான் ஓப்பனாக கேட்குறேன், நான் ஒரு குடிமகளாக கேட்குறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக முதலமைச்சர் இருக்கிற ரோடை போய் பாருங்க, பளிங்கு மாதிரி இருக்கு. இப்போ எங்களுடைய ரோடை வந்து பாருங்க, வரத்துக்குள்ள கார்ல 10 தடவை குதிக்குது. ஏன் உங்க அலுவலகத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே அவ்வளவு மோசமா இருக்கு? அப்ப அதை நான் பாரபட்சம் சொல்லலாமா? பாரபட்சம் தானே. இப்ப நீங்க தமிழகத்தை வந்து மத்திய அரசு பாரபட்சங்கிறது, அப்ப இங்க ஓட்டு அடிச்சவங்க, அப்ப அங்க ஓட்டு அடிச்சவங்க எல்லாம் பேசுறீங்க. இப்ப அடையார் பகுதி எடுத்துப்போம், அடையாறுல BJPக்கு நிறைய ஓட்டு வருது. அதனால அடையாறுல இருக்கிற ரோடுகள்லாம் பள்ளமும் உள்ளமா இருக்கு. அப்ப அவங்கள நீங்க வஞ்சிக்கிறீங்களா? இப்ப தேனாம்பேட்டையில இருக்கிற மக்கள் மட்டும் தான் ஓட்டு வந்து நல்லா போட்டாங்க, உங்களுக்கு போட்டாங்கன்னு நல்லா வச்சிருக்கிறீங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? அதனால பிரிச்சு பேசுவது தவறான, பிரிச்சு பேசியே மக்களை மதமாற்றம் செய்யறாங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு நலத்திட்டங்கள் கொடுக்கப்பட்டது கண்டினியூ ஆகுது. அதுக்கு தான் சொன்ன பிப்ரவரி 1 தேதி அன்னைக்கு ஒரு சிறிய அளவில் பட்ஜெட் போட்டாங்க, மினி பட்ஜெட். அதில் தான் டிஃபென்ஸுக்கு 6.2. அதே மாதிரி ஆவாஸ் யோசனா, அதாவது வீடு கட்டு, பிரதமர் வீடு கட்டு திட்டம். பாஜக கூட இவங்க எண்பன் மக்கள் இணையாற்றும் போது நிறைய வீடியோ போட்டாங்க. அதில் பல நடந்தவங்க ராம்நாடு, மதுரையிலலாம். அதில் எப்படி வந்தாங்க? அந்த திட்டம் இருக்குல்ல, இப்போ 3 கோடி, 1 கோடி நகரத்துக்கும் 2 கோடி இதுக்கும் இருக்குது, ஆன்லைன்ல பண்ண முடியும். அப்போ அது பலன் இல்லையா? தமிழகத்துக்கு கிடைக்கலையா? அப்போ வந்த பயனாளிகள் யாரு? இன்னொரு விஷயம், இன்னைக்கு தென் சென்னை பாராளுமன்ற பகுதியில் 3 லட்சம் ஆயுஷ்மான் பாரத் பயனாளிகள் இருக்காங்க. எங்கள்கிட்ட டேட்டா இருக்கு, காட்டுறதுக்கு தயார். அதனால பாரபட்சமே கிடையாது, எல்லாருக்கும் சமமானவர் தான். ஒரு இப்போ இது பாண்டிச்சேரி நம்மளோட பிரிஞ்சு போயிருக்கு, யூனியன் டெரிட்டரி. பாண்டிச்சேரி இப்போ அவங்க வந்து மாநில அந்தஸ்து கேட்குறாங்க. அந்த மாநில அந்தஸ்து கேட்கும்போது அவங்க ஒரு தலைநகரை உருவாக்குறதுக்கு நதிகள், கட்டமைப்பு எல்லாம் கொடுக்கறதுக்கு அது கொடுத்தாகணும். பிரிக்கிறச்ச அது ஆக்ட் இருக்குது, ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்னு, ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட். அந்த ஆக்ட் இதெல்லாம் கொடுக்கணும் இருக்குது. அதை கொடுக்குறேன்னு சொல்லி தெலுங்கானா போராடிய போது சந்திரசேகர் ராவுக்கு இந்த காங்கிரஸ் அரசு சோனியா காந்தியினுடைய கைப்பாவைய மதன் மோகன் சிங் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே செய்யாம போயிட்டாரு, அவங்களை கைவிட்டுட்டாங்க. அதனால தான் அவங்க கோபத்துல இருந்தாங்க. அதை வந்து இன்னைக்கு பாஜக நிறைவேற்றிருக்கு, இதுல வித்தியாசமே கிடையாது. அதே மாதிரி பீகாரை சொல்றாங்க. பீகார்ல காரணம் என்ன? பீகார்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க அவங்க இருந்த பீரியடிலேயே டாக்ஸ் பரிமாணம் வரி பிரிச்சு கொடுக்கல பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா போயிருக்கு. அப்ப தமிழகத்துக்கு 9,000 தான் வந்திருக்கு. நீங்க கவர்மெண்ட்டுக்குள்ள இருந்துகிட்டு அரசுல பங்கு இருந்துகிட்டு குறைச்சு வாங்கியிருக்கீங்க. இதுக்கு பதில் சொல்லணுமா திமுக? எல்லாம் இப்ப வந்து ரெக்கார்டு, ஆன்லைன் ரெக்கார்டில் வருது. அதனால பீகார்ல வந்து இங்க இயற்கையாகவே மழை ஜாஸ்தி, அசாமில் சிரபுஞ்சி, கங்காலெல்லாம் அடிக்கடி வெள்ளம் வருது. அந்த வெள்ளத்தை நிவாரண பாதுகாப்பு தான் அங்கே கூட கொடுத்துருக்காங்களே தவிர நீங்கள் வெள்ளம் வந்தது கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. நீங்கள் மேன்மேடு வெள்ளம், மக்களாக உருவாக்கிய வெள்ளம், அது வந்து இயற்கையாக வரணும், அதை புரிஞ்சுக்கணும் வித்தியாசத்தை. அதெல்லாம் யாருக்கும் பாரபட்சம் கிடையாது. ஏன் இந்த பட்ஜெட்டில் இல்லைன்னா அடுத்த பட்ஜெட்டில் tamilnadu கூட வராதா? முடிஞ்சு போச்சா ஆட்சி? இல்லை இல்லை, முடியல இல்லை. அப்போ ஏன் கவலைப்படுறீங்க? அதனால் மனைமாற்றம் செய்யாதீங்க. எல்லாரையும் ஒரே கண் பார்வை தான் பார்க்குறாங்க. திருக்குறளை சொல்கிறாங்க, சொல்லலை. திருக்குறளை சொன்னால் தமிழை வச்சு பேசி மஸ்கா அடிக்கிறாரு அப்படிங்கிறீங்க. சொல்லலைன்னா ஏன் சொல்லலைன்னு கேட்குறீங்க. இந்த மாதிரிலாம் தேவை, பாரபட்சம் தேவையில்லை. இன்னைக்கு நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறது பாஜக அரசு. அதை மறுக்க முடியுமா? அதை பாராட்டி இன்னைக்கு பாஜக கூட மத்திய அரசு அலுவலர்களை போய் அவ்வளோ போய் நன்றி சொல்லிட்டு வரோம். இது உறுதி.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி மேம்.
மிக்க நன்றி. இன்னைக்கு நீங்கள் கார்கில் திவசம் அன்னைக்கு எங்களை போல ஒரு இராணுவத்தை சேர்ந்த விதவைகளை கூட்டு பேட்டி எடுத்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. உங்கள் வாசகர்களுக்கும் எங்களுடைய நன்றி, பார்வையாளர்களுக்கும்.
நன்றி மேம்.